கழகத்துடைய சட்டமன்ற நிகழ்ச்சி தலைவர் நாளைய தமிழகத்தை ஆள போகின்ற முதல்வர் எங்கள் எடப்பாடிய பிரதமர்கள முன்னிட்டு வருகின்ற மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி அவருடைய வருகளை அதற்கு விருதுநகர் மாவட்ட மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பத்தாம் தேதி ரத்த தானம் பதினோராம் தேதி தங்கத்தேர் பன்னிரெண்டாம் தேதி அன்னதானம் மூன்று நிகழ்ச்சிகள் இருபத்தி பேருக்கு பேர்களுக்கு அன்னதானம் வழங்குகிறோம் ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் ரத்தான வழங்குகிறார்கள் அரசு மருத்துவமனை சிவகாசி அரசு மருத்துவமனை ராஜமலை அரசு மருத்துவமனை சில்லுத்தூர் அரசு மருத்துவமனை பெருநகர் மெடிக்கல் கல்லூரி மருத்துவமனை சிவகாசியில் பட்டாசு உயிரிழப்பு நிறத்து ரத்தத்திற்காக அரசு மருத்துவமனையினுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக அறுநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் செவ்வாய்ச்சி மட்டும் கொடுக்கிறோம் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் ரத்த தானம் அணுகிறோம் தலைவர் எடப்பாடியுடைய முன்னிட்டு இருபத்தி ஐயாயிரம் ஏழைகளுக்கு பொங்கல் மற்றும் அன்னதானம் வழங்குகிறோம் ஆறு இடங்களிலே முக்கிய ஆலங்களிலே தங்கத்தெருத்து சிறப்பு வழிபாடு செய்கிறோம் மற்ற எல்லா இடங்களிலும் உள்ள பிரசித்தி பெற்ற தேவாலயங்கள் ஆலயங்கள் பள்ளிவாசர்களில் அவரவர் மத வழிபாட்டுப்படி பிரார்த்தனை செய்து இடப்பாடி நிவடோடி வாழ வேண்டும் தமிழகத்தை ஆள வேண்டும் என்று சிறப்பு பிரார்த்தனை செய்கிறோம் இந்தியா பதவி வந்து நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் எடுத்திருக்கின்ற எல்லோரும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நடவடிக்கை பகல்காம் என்ற ஒரு அற்புதமான இடத்திலே காஷ்மீரிலே நம்ம நாட்டில் போய் இருந்த அப்பாவிகளை அநியாக சுட்டுக் கொண்ட பயங்கரவாதிகளை ஒடுப்பதற்காக இந்திய அரசு நேற்று நள்ளிரவு பல மணிக்கு மேல் எடுத்த நடவடிக்கையை உலகமே பாராட்டுகிறது இந்தியாவில் உள்ள அத்தனை பேரும் பாராட்டுகிறார்கள் நாங்கள் முழுமையாக பாராட்டுகிறோம் விருதுநகர் மாவட்ட அண்ணாதிமுக முழுமனதோடு பாராட்டுகிறது அவருடைய நடவடிக்கையை மோடி எடுத்து அவர்களை ஐயா அவர்கள் எடுத்த நடவடிக்கை முழுமனதோடு பாராட்டுகிறோம் அது மட்டுமல்ல போருக்கு இந்திய ராணுவம் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு பிரதமர் நடவடிக்கை பிரதமர் மோடியினுடைய கட்டளை நடவடிக்கைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் கட்டளை நடக்கின்ற நடவடிக்கைகளுக்கு திருநெல்வேலி மாவட்டத்துடைய மாவட்ட அதிமுக மேற்கு மாவட்டத்துடைய அண்ணா திமுக ஆயிரம் இளைஞர்கள் எங்களுடைய எடப்பாடியார் கலவச்சல் எடப்பாடியுடைய கட்டளை ஏற்று உத்தரவு கொடுத்தால் ஆயிரம் பேர் யுத்த களத்துக்கு சென்று துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் போர்க்களத்தில் துணை உதவி செய்வதற்கும் பற்றால் இடைப்பட்ட துப்பாக்கி பரிசு எடுத்து போர்க்களத்தில் பணியாற்றுவதற்கும் ஆயிரம் இளைஞர்கள் எனது தலைமையிலே போர்களுக்கு உணர்வோடு வழியில் வந்தவர்கள் நாங்கள் நெறிமுறையை பழக்கத்தை படைப்பிடிக்க இந்திய ராணுவத்தினுடைய முழு சுதந்திர வேர்க்கையை தெரிந்தவர்களாக என்ற காரணத்தினால் இன்றைக்கு ஐம்பது ஆறு பின்பு இன்றைக்கு ஒத்திகை நடக்கிறது இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறது இந்த யுத்தம் பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் இந்த யுத்தத்திலே அதிமுக பங்களிப்பு நிச்சயம் இருக்கும் அதிமுக பற்று கொண்டவர்களுக்கு அடையாளமாக யுத்த காலத்திற்கு தேவையான தேவையான சொன்னால் ஆயிரம் பேர்களை திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து சிவகாசியிலிருந்து ராஜபாலத்திலிருந்து சில்லுத்திலிருந்து இந்த மாவட்டத்திலிருந்து அழைத்துச் செல்வதற்கு நான் தயாராக இருக்கேன் ஆண்டு

வந்த உடனே உடனடியாக நீட்டை ரத்து பண்ணும் சொன்னார் யாரு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார் ஸ்டாலின் சொன்னார் முத கையெழுத்து ஒரே அதுக்கப்புறம் ஒரு கோடி எழுத்து வாங்கினாங்க நாலு வருஷம் ஆச்சு நீட்டு ரத்தாக